உடலை எடுத்து வரும் கிட் உட்பட பல்வேறு பொருட்களுடன் செல்லும் குழுவை தமிழக சிறுபான்மை நல ஆணைய உறுப்பினர் முகமது வழி வழியனுப்பி வைத்தார் கடுமையான நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டுள்ள கேரளாவின் வயநாடு பகுதிகள் மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன தொடர்ந்து பலியானோரின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் பலியானவர்களின் உடல்களை மீட்பதில் சிக்கல் நீடித்து வருகிறது மண் மூடிய பகுதிகளில் உடல்கள் சிதைந்த நிலையில் பெரும் சவாலான பணிகளில் ராணுவம் மற்றும் பேரிடர் மீட்பு குழுவினர்களுடன் தன் ஆர்வலர்களும் இணைந்து ஈடுபட்டுள்ளனர் இந்நிலையில் கோவையில் இருந்து ஜீவசாந்தி அறக்கட்டளையினர் சார்பாக மீட்பு பணியில் ஈடுபடுவதற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அனுப்பப்பட்டது இருந்து பிரீசர் பெட்டிகள் ஸ்ட்ரெச்சர்கள் சேஃப்டி ஷூக்கள் உடல்களை எடுப்பதற்கான கிட்கள் சானிடைசர்கள் மாஸ்குகள் ஹெல்மெட் கற்பூரம் அத்தர் காட்டன் துணிகள் என்று உடல்களை மீட்பதற்கு உண்டான பொருட்கள் எடுத்து செல்லப்பட்டன இந்த பொருட்களை சிறுபான்மை நல ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி அனுப்பி வைத்தார் இதில் அவருடன் ஜீவன்ஸ் அப்துல் அஜீஸ் ஜீவசாந்தி அறக்கட்டளையினர் பர்ஹானாஸ் உமா சலிம் மற்றும் பல் நல்லுறவு மாநில ஒருங்கிணைப்பாளர் அபு மாவட்ட தலைவர் அபுதாஹிர் ஆகியோர் உடன் இருந்தனர் கோவை ஆசாத் நகரிலிருந்து வயநாடு பகுதியிலே கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு முன்னூறு நிலச்சரிவு ஏற்பட்டு முன்னூறுக்கு மேற்பட்ட உடல்கள் மீட்கப்பட்டு அந்த கேரளாவே இன்று வந்து ஸ்தம்பிச்சிருக்குது இன்று வந்து ஜீவசாந்தி அறக்கட்டளையின் சார்பாக மிக சிறப்பான முறையில் அருமை சகோதரர் சலீம் சகானாஸ் உமா அசரப் இவங்கெல்லாம் வந்து ஏற்கனவே இரண்டு டீம்களை அலை அங்கு சென்று உடல்களை எல்லாம் மீட்டு சீரமைப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அதை தோ அந்த இன்றும் செல்வதற்காக நான் அந்த கொடியசைத்து அந்த பொருட்களை எல்லாம் இன்று செல்கிறது பாடி இறந்து இப்போ நம்ம எல்லாம் மீடியாவில் நம்ம கேள்விப்படுறோம் எப்படின்னா உடல்கள் துண்டாயி துண்டாயி வருதுன்ட்டு அதுக்குண்டான அதுக்குண்டான பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு சென்று மீண்டும் இன்றைக்கு வந்து செல்ல இருக்கிறார்கள் மிகப்பெரிய ஒரு துயரச் சம்பவம் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் இப்போது தற்போது நடந்திருக்கிறது மத்திய அரசு அந்த கேரள அரசுக்கு எதுவுமே செய்யவில்லை உடனே அங்கு பாதிக்கப்பட்ட உடன் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் உடனடியாக எந்த மாநிலமும் அவர்களுக்கு முன்வரவில்லை உடனே ஐந்து கோடி கொடுத்து கேரள மக்களுடன் நாங்கள் எல்லாம் இருக்கிறோம் என்று முதலமைச்சர் சொல்லி மாண்பு அமைச்சர் அவர்களை அனுப்பி ஐந்து கோடி கொடுத்து என்ன தேவையாக இருந்தாலும் செய்து தருகிறோம் அப்படின்னு என்று சொல்லியிருக்கிறார் இந்த நேரத்தில் தமிழக முதலமைச்சருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் குறிப்பாக ஒரு மனிதன் ஒரு பாதிக்கப்பட்டிருக்கும் போது செய்கின்ற உதவி அது வந்து உலகத்தில் மிகப்பெரியது ஏனென்றால் நாம் சகோதரத்துவத்தை பேணுகிறோம் ஜாதி மதங்களை எல்லாம் கடந்து இன்று ஒரு மனிதன் எல்லாம் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள்தான் வாரிசு வாரிசுதான் ஒரு தந்தை ஒரு தாய்க்கு பிறந்தவர்கள் தான் நாம் அனைவரும் அதெல்லாம் மறந்து எப்பொழுது ஒரு மனிதன் பாதிக்கப்படுகிறானோ அப்பொழுதெல்லாம் போய் எல்லா மனித நேயத்தை வளர்ப்பதற்காக நாம் போகின்ற செய்கின்ற சேவை தான் இறைவன் அங்கீகரிக்கிறான் இறைவன் நாம் நூறு கோடி சம்பாதித்தோம் நாம் ஆட்சி அதிகாரத்தை ஈஸியாக கைப்பற்றி விடலாம் பலன் சம்பாதிப்பதை ஈஸியாக நாம் சம்பாதித்து விடலாம் சொத்து சேர்ப்பதை ஈஸியாக சம்பாதித்து விடலாம் ஆனால் இறைவனுடைய பொருத்தத்தை எப்படி பெற வேண்டும் என்றால் இந்த மாதிரி ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யும் போதுதான் இறைவனை நாம் பொருத்தத்தை பெற முடியும் எதை வேணாலும் சம்பாதிக்கலாம் இறைவன் பொருத்தம் வந்து நாம் மற்ற மக்களுக்கு நல்லிணக்கத்திற்கு ஒரு சமுதாயம் பாதிக்கப்படுவது அது பாதிக்கப்பட்டால் உடனடியாக நாம் செய்கின்றதுதான் இன்று வந்து சால சிறந்ததாக இருக்கிறது அது தொடர்ந்து ஜீவசாந்தி செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கும் வாழ்த்துகிறேன் நாம் அனைவரும் நாம் இனிமேல் மனித நேயத்தோடு வாழ வேண்டும் சகோதரத்துவம் நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி எல்லாம் ஜீவசாந்தியோட பெண்கள் குழுவை சார்ந்தவங்க நாங்க இங்க இப்போ வந்து வயநாட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு கெலாமிட்டி ஏற்பட்டிருக்கு அதுக்காக வந்து நாங்கள் தயார் நிலையில் போய் வேலை செய்கிறதுக்கு தயாராகிட்டு எங்களோடய டீம் வந்து இதுக்கு முன்னாடியும் எங்கே இயற்கை பேரிடர் நடந்தாலும் நாங்கள் வந்து டீமாக களத்துலேயே இறங்கி வேலை செய்வோம் கேம்ப்ல கொண்டு போய் கொடுக்காம நாங்களே களத்துல இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் வந்து இப்போ நாங்கள் எல்லாம் ஃபஸ்ட்டு முதல் கட்டமாக ரெண்டு டீம் அங்கே போயிருக்காங்க அங்கே போய் நான் எங்களோட பணிகள் வந்து இந்த ஆதரவற்ற சடலங்களை எடுத்து நல்லடக்கம் செய்கிற பணினால அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால அங்கே வந்து ரொம்பவே உடல் சிதந்து இருக்கிற உடல்கள் எல்லாம் எடுத்து கண்ணியமான முறையில் அடக்கம் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி ரெண்டு டீம் போயிருக்காங்க அதுக்கு தேவைப்படுற இன்னி பொருட்களெல்லாம் எடுத்துகிட்டு இன்னைக்கு ஒரு டீம் போயிட்டு இருக்கு இனிமேல் வந்து நாங்கள் பெண்களெல்லாம் சேர்ந்து அங்கே இருக்கிற ரீஹாபிலிட்டேஷன் ஒர்க்குக்கு என்னென்ன தேவையோ இப்போ ஏன்னா அவங்க வீடெல்லாம் அழிஞ்சு அன்றாட தேவைகளுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்துகிட்டு இன்ஷாலாம் அடுத்த கட்டமாக பெண்கள் எல்லாம் இணைஞ்சு போகிற மாதிரி பிளான் இருக்கோம் இது மூலிமா வந்து இந்த பெண்கள் இந்த வே இந்தியா வந்து வேற்றுமையில் ஒரு ஒற்றுமை காணும் வகையில் நாங்கள் எல்லாம் வந்து மதம் அப்பாற்பட்டு எல்லாம் இணைஞ்சு இதில் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமாக வேலை செஞ்சு எல்லாத்தையுமே சமுதாயத்தை ஒருங்கிணைஞ்சு நல்லபடியாக ஒரு இந்தியாவில் எல்லாமே ஒற்றுமையாக இருக்கணுங்கிற ஒரு அடிப்படையில் அதை வந்து சோஷியல் சர்வீஸ் மூலயமா நாங்கள் பண்ணணுங்கிற ஒரு குறிக்கோளோட இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கோம் இதை பார்க்குறவங்க வந்து இன்னி போகிறவங்களுக்கு எங்களுக்கு உதவியாக என்னென்ன தேவைப்படுதோ அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்களோட உதவியும் பிரார்த்தனையும் பண்ணிக்கணுங்கிறது எங்களோட தாழ்மையான வேண்டுகோள் இப்போ வயநாட்டில் பார்த்தீங்கன்னா மெயின் ப்ராப்ளம் வந்து புதைய புதையில புதையிலேருந்து எடுக்கப்பட்டு எடுக்கப்படக்கூடிய உடல் உடல்கள் தான் ரொம்பவே உடல் சிதந்து டீகம்போஸ் ஆகி உங்களுக்கே தெரியும் நாலஞ்சு நாள் ஆயிருச்சு டீகம்போஸ் ஆகி ரொம்பவே அழிஞ்சு அழு அழுகி இருக்கக்கூடிய தான் இருக்குங்கிறது தான் டீம் அங்கேருந்து எங்களுக்கு சொல்லக்கூடிய நியூஸு அதனால நாங்கள் இங்கிருந்து அதுக்குண்டான பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர் பாக்ஸு அப்புறம் ஸ்டெச்சர்ஸு அப்புறம் பாடி பேக்ஸ் மெயினாக ஏன்னா உடல்கள் வந்து தனித்தனியாக வந்திருக்கு பிரிஞ்சு இருக்குது அழுகி இருக்குதுங்கும்போது பாக்ஸில் போட்டுட்டானே இப்போ கொரோனா காலத்தில் எப்படி ஒரு பாடி கவர்ஸ் இருந்துச்சோ அந்த மாதிரி நிறைய நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம் அது இல்லாமல் சானிடைசேஷன் நாங்கள் வந்து நோய் பரவாமல் இருக்கிறதுக்கு வந்து கற்பூரம் அப்புறம் வந்து சானிடை அந்த கிருமி நாசினிகள் அதெல்லாமே நாங்கள் இப்போ எடுத்துகிட்டு போகிறோம் அப்புறம் எங்களுக்கு அங்கே களப்பணி ஆட்டுறது எங்களுக்கும் அங்கே களப்பணி ஆட்டி முதலையே இருக்கிற கலப்பணில இருக்கிற தோழர்களுக்கு வந்து பிபி கிட்ஸு ஏன்னா அவங்களுக்குமே நோய் பரவாம இருந்தாதான் அவங்களுமே ஆரோக்கியமா வேலை செய்ய முடியும் அவங்களுக்கான கிளௌ பூட்ஸு ஏன்னா பாத்தீங்கன்னா ஒரு நாலு அடி அஞ்சு அடி எல்லாம் கால் உள்ள போகுதாமா உள்ள வேலை செய்யற இடத்துல அதனால அந்த அந்த பூட்ஸு ஹெல்மெட்ஸு என்ன சொல் மாஸ்க் எல்லாமே நாங்க இப்போ எடுத்துட்டு போறோம் இது எடுத்துகிட்டு போய் எங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனாங்க இதில் சிறப்பாக பணியாற்றுவோங்கிற எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அதனால் இதெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் போய் பெண்களுமே பார்த்தீங்கன்னா அங்கே பெண்கள் உடல் எல்லாம் இருந்துச்சுன்னா நாங்கள் அதை போய் பேக் பண்ணுற இன்ஷா இன்ஷால்லாம் ஈடுபடுவோம் ஈடுபடுறதுக்கான வேலைகளை நாங்கள் பார்த்துட்ருக்கோம்